என் பெயர் ரம்யா. ramayanam கதை சொல்லும் போட்டியில் இன்று நம்ம பார்க்க போகிறது அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். ஒரு நாள் விஸ்வாமித்திரர் அயோத்தி சென்று தசரத மன்னனிடம் பார்த்து நான் வேள்வி நடத்த வேண்டும் என்று கூறி ராமனை லட்சுமணையும் காவலுக்கு அழைத்து செல்கின்றனர். வேள்வி நடத்த வேள்வி நடக்க நடத்துறதுக்கு இடையூறாக இருந்தாங்க தாடகை. தா தாடகை ஒரு பெண் என்பதால் அவரை வந்து கொல்வதற்கு ராமன் வந்து தயங்கினாங்க. உடனே விஸ்வாமித்திரர் சொல்கிறாரு, அவள் பெண்ணுன்னு நீ வந்து அவள் மேலே இரக்கம் காட்டாத, அவள் வந்து ஆயிரம் மனிதர்களை வந்து கொன்றவள், அதனால் நீ அவளை வந்து கொன்று விடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ராமனும் தன் தன் தன்னிடம் உள்ள அம்பை வைத்து அவரை கொன்று வேள்வியை நன்றாக நடத்தி முடித்துகின்றனர். பின்பு மிதிலை நகரம் நோக்கி புறப்பட்டு செல்கின்றனர். மிதிலை நகரம் வந்து பார்ப்பதற்கு மிகவும் அழகான நகரங்களாகும். அங்கே இருக்க பூச்செடிகளும் கொடிகளும் ராமனை வர வரவேற்பதை கண்டு கம்பரே வந்து சொல்லியிருக்கிறாங்க. பின்பு அந்த மிதிலை நகரத்திற்கு ராமனும் லக்ஷ்மணும் விஸ்வாமித்திரனும் சந்தோஷமாக சென்று கொண்டிருக்கும்போது ஒரு அரண்மனை வருகிறது. அரண்மனையில் கன்னி மாடத்தில் வந்து சீதா தேவி அவர்கள் இருக்கின்றனர். சீதா தேவி வந்து தன்னோட கடைக்கண்ணால் ராமனை வந்து பார்க்குறாங்க. அதே போல் ராமனும் கம்பீரமான பார்வையால் சீதாவை பார்க்குறாங்க. அந்த இருவரும் பார்க்குறது தான் கம்பர் வந்து மறுபடியும் சொல்கிறாரு, அண்ணலும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள் என்று சொல்கிறார்கள். அவர்கள் இருவரும் அந்த ஒரு நொடியில் தன்னுடைய காதலை வெளிப்படுத்துகின்றனர். வெளிப்படுத்தி நம்ம இவங்க ரெண்டு பேருமே வந்து பூர்வீக தெய்வ பந்தங்களாகவே தெரிவது நமக்கு வந்து அழகாக அவங்களோட அந்த பார்வை வந்து நமக்கு வந்து பார்த்து தெரிந்து கொள்ள முடிகிறது. பின்பு ஜ இது ஜனகரிடம் விஸ்வாமித்திரர் ராமனை லட்சுமணனை அழைத்து சென்று இவர்கள் வந்து தசரனோட பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி அறிமுகம் செய்து ராமனோட பெருமையெல்லாம் அந்த மன்னரிடம் கூறுகின்றனர். உடனே அந்த மன்னர் வந்து ஒரு நிபந்தனை வைக்கிறாரு. என்னென்னா, இந்த மாதிரி நான் சிவதனுசு வச்சுருக்கேன், அந்த சிவதனுசை வந்து யார் எடுத்து இது பண்ணுறாங்களோ அவங்களுக்கே வந்து என்னோடய பொண்ணை வந்து திருமணம் செய்கிறேன், திருமணம் செய்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே வந்து பின்பு வந்து சீதாதேவிக்கு வந்து சுயம்வரம் நடக்கிறதுக்கு ஏற்பாடு நடந்துகிட்ருக்கு. அங்கே பல நாட்டு மன்னர்களும் வந்து இருக்காங்க. எல்லா மன்னர்களும் அந்த சிவதனுசை தூக்கும் போது எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தோற்று போயிடுறாங்க. ஆனால் ராமன் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிவதனுசை வந்து நார் பூட்டும் போது அதுவே வில்லு முறிஞ்சிருது. முறிஞ்ச உடனே எல்லோரும் பார்த்து மகிழ்ச்சி அடைந்து ராமனும் அதில் வெற்றி பெற்று சீதாவை நன்றாக மணம் முடித்து வைக்கின்றனர். நன்றி, வணக்கம்.